வேண்டியதும் இருக்கிறது அப்படின்னு சேர்த்து சொல்லிக்கணும். எந்திரிச்சவன பொழைச்சிட்டோம், அப்பா இனிமே நம்மளை அசைக்க இயலாது அப்படின்னு சொல்லிடாம எந்திரிச்சதுக்கு நன்றியும் செலுத்திருன்னு இன்னொரு டேஞ்சர் எனக்கு இருக்குங்க ஒத்துக்கிறோம் செய்யணும். இன்னொரு டேஞ்சர் ஒண்ணு இருக்கிறது, ஒரேடியா போக வேண்டிய நேரம் ஒண்ணு இருக்கிறது, இந்த சின்ன முகத்துல என்னை காப்பாத்திட்டான்ல அப்படின்னு சொல்ல வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. அப்ப எதுக்கு நான் இருந்தா எல்லாத்துலயும் அல்ஹம்துலில்லாஹ். நம்ம வாழ்க்கையில சந்தோஷம் வந்தாலும் சரி, லாபம் வந்தாலும் சரி, புகழ் வந்தாலும் சரி, பெருமை வந்தாலும் சரி, கவலை தீர்ந்தாலும் சரி, திண்டாலும் சரி, பருகினாலும் சரி, ஒரு புது சட்டை கிடைச்சிருச்சு போட்டுது அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் போன அல்லாஹ் போடும்போது பிஸ்மில்லா போட்டு முடிச்சவனே அல்ஹம்துலில்லாஹ். ஒரு பேனா புதுசா ஒருத்தர் வர்றாரு, நல்லா எழுதுது அல்ஹம்துலில்லாஹ். ஒரு கட்டுரை எழுதுறீங்க, எழுதி முடிச்சாச்சு, முடிச்சு வச்சிடக்கூடாது, அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் போன அல்லாஹ்வுக்கு. இப்படி ஒருத்தன் பழகுனான்னு சொன்னா அவன் மொத்த லைஃப் மாறி போயிருங்க. அவனுக்கு எது கிடைச்சாலும் அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லி சொல்லி பழகின ஒருத்தன் வியாபாரத்துல, கொடுக்கல் வாங்கல, கல்யாணத்துல, மற்ற எல்லாத்துலயுமே அல்லாஹ் பாத்துக்கிட்டு இருக்கிறான். அந்த எண்ணம் வந்துருமா இல்லையா? நம்ம ஒவ்வொரு நேரமும் உள்ள சார்ஜ் ஏத்திக்கிட்டே இருக்கிறோம். அப்பப்ப சார்ஜ் ஏத்துறோமா இல்லையா? அப்பப்ப சார்ஜ் ஏறிக்கிட்டே இருக்கக்கூடிய நேரத்துல அல்லாஹ்வுடைய அந்த எண்ணம் வந்து நமக்கு மேலோங்கி நிற்கும் அப்படிங்கிறத இந்த மாதிரி எல்லா விஷயத்திலையும் என்ன செய்யணும், அல்லாஹ்வை புகழ்ந்து கொண்டே இருக்கிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நீங்க அல்ஹம்துலில்லாஹ்னு சின்ன நினைச்சிடாதீங்க, இது என்ன அல்ஹம்துலில்லாஹ் பெரிய பெரிய விஷயமாக யாருக்கு தெரியாது அப்படி நினைச்ச கூடாது. வல்ஹம்துலில்லாஹி தம்லவுல் மீசான். அல்ஹம்துலில்லாஹ்ங்கிறது நீ உளப்பூர்வமா சொன்னால் மீசானே நிறைச்சிருங்கிறாங்க. மீசான்டா என்ன? நன்மை தீமைகளை எடை போடுகிற ஒரு தராசு வச்சிருக்கிறான் அல்லாஹ். தராசுனா என்ன? நன்மை தீமை இப்படி தராசு வைக்கிறது கேட்கக்கூடாது. தராசுனா என்ன? வெயிலுக்கு தராசு இருக்குல்ல. இப்ப அந்த காலத்துல உள்ளவங்க அப்படி கேட்டிருக்கலாம். இப்ப இந்த இடத்துல எவ்வளவு வெக்கன்னு சொல்லி அளந்து சொல்றோம், அதுக்கு வேற தராசு. அதுக்கு வந்து வெப்பமானி வச்சிருக்கானா இல்லையா? அந்த வெப்பமானி 90 இருக்கு, 100 100 இருக்குன்னு சொல்றானா இல்லையா? அப்ப அதை அளக்கிறதுக்கு இருக்கிறது. நான் சொல்ற சத்தத்துக்கு அளக்கலாமே, என்ன டெசிபல்ல வருதுன்னு அதுக்கு தராசு இருக்குது. அதுக்கு நம்ம இடம் என்ன தராசு எப்படி செஞ்சு அமலை கொண்டு அல்ஹம்து கொண்டு எப்படி தராசுல வைக்கிறேன்னு கேட்கக்கூடாது. அதை வந்து அதுக்கு ஒரு மார்க் நல்லா போடுவான், விளங்குதா? அதனால அல்ஹம்துலில்லாஹ் என்பது நன்மை தீமைகளை மனுஷனே வந்து சத்தத்தை அளக்கிறதுக்கு தராசை கண்டுபிடிக்கிறான், காத்தினுடைய வேகத்தை அளக்கிறதுக்கு தராசை கண்டுபிடிக்கிறான். இப்ப 3ஆம் நம்பர் கொடியேற்றியாச்சு, 7ஆம் நம்பர் கொடியேற்றியாச்சுங்கிறான். என்னது? காத்தினுடைய வேகத்தை பொறுத்து 40 கிலோமீட்டர் அடிச்சா அதுக்கு ஒரு நம்பரு, 60 கிலோமீட்டர்ல இந்த காத்து வந்துச்சுன்னு சொன்னா அதுக்கு வந்து 3ஆம் நம்பர் கொடி ஏத்துன்றானா இல்லையா? அப்ப அந்த காத்துக்கு வந்து அளவு அந்த வேகத்துல அடிக்கிறது இருக்கிறது, எல்லாத்துக்குமே இருக்கிறது. அப்ப சத்தத்துக்கு இருக்கிறது, பேச்சுக்கு இருக்கிறது, எல்லாத்துக்குமே வந்து அளந்து பார்க்கக்கூடிய ஒரு கருவிகளை மனுஷன் கண்டுபிடிச்சிருக்கிறான். அந்த மாதிரி வெளிச்சம் இருக்கு, இதுக்கெல்லாம் அளவு இருக்குல்ல, வெளிச்சத்துக்கு அளவு இருக்கிறது, எல்லாத்துக்குமே நிறுத்து பார்க்கலாம். இந்த வெளிச்சத்துக்கு அளவு என்ன? அட ஒளியுடைய வேகத்தை அளக்கிறான், வெளிச்சத்தினுடைய வேகத்தை 3 லட்சம் கிலோமீட்டர் வினாடிக்கு போகுதுங்கிறான். அப்படியெல்லாம் அளந்து பார்க்கிற மனுஷனுக்கு செய்ய முடியும் பொழுது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு அல்ஹம்துலில்லாஹ்வுக்கு ஒரு இடம் போடுவான். அவன் அதுக்கு தராசு வச்சிருப்பான். அதை தூக்கி வச்சான்னு சொன்னா அது நினைச்சுப்படும் தராசு.
லேசா நினைச்சிடாதீங்க. அல்லாஹ் வந்து ஆனா அற்பத்துல திருப்தி அடைவன் அவன் தான். அவன் தான் அற்பமானது கொடுத்தா திருப்தி அடைகிறவனா இருக்கிறான். அதை சொல்றது உளப்பூர்வமா விளங்கி உணர்ந்து, அல்லாஹ் நீ தான் எனக்கு எல்லாம், நான் என்ன இல்லை, எனக்கு என்ன இருக்குது என்ற உள்ளத்துல நம்பி நீ சொல்லி பார்த்தால் அது தராச நிரப்பத்தான் செய்யும். அல்ஹம்துலில்லாஹ் தம்லவுல் மீசான், அல்ஹம்துலில்லாஹ் என்று நீ சொல்வது மீசானையே நிறைத்து விடும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது சஹீஹ் முஸ்லிம்ல 328வது Hadhees இல் இடம்பெற்றிருக்கிறது. அப்ப நம்ம அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்லி இந்த சூரத்துல் ஃபாத்திஹாவை நம்ம ஸ்டார்ட் பண்றோம். எல்லா புகழும் அல்லாஹ்வுக்குங்கிறது இது சூரத்துல் ஃபாத்திஹாவுக்கு மட்டும் உள்ளது இல்ல, வேற எதுக்கு உள்ளது? மொத்த வாழ்க்கைக்கு உள்ளது. அது உம்முல் Quran, Quran உடைய தாய் என்று சொன்னா அதுல உள்ளது வந்து மொத்த Quran உடைய சாராம்சம். அதுக்குதான் எங்கெங்கெல்லாம் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் சொல்றான்னு அதெல்லாம் தொகுத்து சொல்றோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன அவ்வளவு விளக்கங்களுமே அந்த அல்ஹம்துலில்லாஹ் சூரத்துல் ஃபாத்திஹாவுடைய விளக்கம் தான். அந்த அடிப்படையில் நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா இந்த அல்ஹம்துலில்லாஹ் என்பதை அதுக்கு மட்டும் உரியதை ஆக்கிக் கொள்ளாமல் என்ன செய்யணும், மொத்த வாழ்க்கைக்குரியதாக ஆக்கிக் கொள்ள வேண்டும். அதுக்கு அப்புறம் அடுத்து என்ன வருதுன்னு கேட்டா எல்லா புகழும் அல்லாஹ்வுக்குன்ட்டோம். அல்லாஹ்வுக்குன்னு சொன்ன உடனே அடுத்து அல்லாண்டா யாருக்கு அல்லாஹ் வரணும். அல்ஹம்துலில்லாஹ்ங்கிற அந்த வாக்கியத்துக்கு அர்த்தம் செஞ்சிட்டோம். அல்ஹம்துலில்லாஹ்னா அல்லாண்டா யார், அந்த சொல்லுக்கு என்ன அர்த்தம்? அதுக்கப்புறம் ரப்புல் ஆலமீன் அவனுக்கு சிபத்து வர்ணனை வருது. எல்லா புகழும் அல்லாஹ்வுக்குன்னா ஒரு காரணம் வேணும்ல. எல்லா புகழும் அல்லாஹ்வுக்குன்னா என்னத்தினால எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கு? மூணு காரணம் அல்லாஹ் சொல்றான். அவன் ரப்புல் ஆலமீனா இருக்கிறான், அவன் ரஹ்மான் ரஹீமா இருக்கிறான், அவன் மாலிகி யௌமித்தீனா இருக்கிறான். அப்ப அவனை புகழாம யாரை புகழ்றது அப்படின்னு அந்த மூணுக்கு அந்த அல்ஹம்துலில்லாஹ் ஏன் சொல்றோம் என்பதற்குரிய காரணங்களை வந்து அடுத்தடுத்து அல்ல வரிசையா அழகா பொருத்தமா வச்சிருக்கிறான். அந்த விளக்கத்தை இன்ஷா அல்லாஹ் டைம் முடிஞ்சிருச்சுல? இருக்கா? அப்ப இதை விளங்கிக்கிருவோம். இந்த அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் சொல்லி முடிச்ச பிறகு அல்லாஹ்ங்கிற வார்த்தை நீங்க 5 நிமிஷம் இருக்குங்கிறார். அல்லாஹ்ங்கிற வார்த்தையினுடைய விளக்கத்தை வச்சுக்கிருவோம். அல்லாண்டவன் என்ன செய்யறாங்க முஸ்லிம் அல்லாத மக்கள்லாம் இன்னைக்கு Tamil நாட்டுல முஸ்லிம் அல்லாத கேள்வி கேட்கும் பொழுது அது ஏன் நீங்க அல்லாண்டு அரபு சொல்ல போய் சொல்றீங்க, கடவுள்னு சொல்ல வேண்டியதானே, இறைவன் சொல்ல வேண்டியதானே, நீங்க ஏதோ அல்லாங்கிற ஒரு புது கடவுளை கொண்டாந்து நீங்க திணிக்கிறீங்கள என்றெல்லாம் கேட்கிற காட்சி நம்ம பார்க்கிறோம். அது காரணம் என்னன்னு கேட்டா நம்மளுக்கும் அல்லாண்டா என்னன்னு வழங்குறது இல்லை, அவனுக்கு விலைக்கு சொல்றது இல்லை. அவர்களுக்கு நமக்கு தெரியாத காரணத்தினால அவங்களுக்கு தெரிய வாய்ப்பு இல்லை. நம்ம விலைக்கு சொன்னது அவங்களுக்கு தெரியும், நம்மளுக்கே தெரியாத காரணத்தினால அவர்களும் தெரிஞ்சிருக்க சான்ஸ் இல்லை. அல்லாண்டா யாருக்கு சொல்றது கேட்டா விளங்கிக்கிறேன்னு அல்லாங்கிறது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அந்த மக்களுக்கு தெரியாம இருந்த அல்லாவை புது ஒரு கடவுளை கொண்டு அறிமுகப்படுத்தி இந்தாப்பா இதான் அல்லான்னு சொன்னாங்களா? இல்ல. அல்லாங்கிற வார்த்தையை வந்து நபிகள் நாயகத்துக்கு முன்னாடி அந்த மக்கள் தெரிஞ்சு வச்சிருந்தார்கள். தெரிஞ்ச சொல்லத்தான் என்ன ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு யாபப்படுத்தினாங்களே தவிர அல்லாங்கிறது ரசூலுல்லாஹ் புதுசா ஒரு ஆளுக்கு பேரை சூட்டி இவன் தான் அல்லான்னு கொண்டாந்து அவங்க அறிமுகப்படுத்தல. அதுக்கு நீங்க சான்றை பார்த்தீர்களே ஆனால் Quran ல நிறைய சான்று இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய தகப்பனார் பேர் என்னன்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும்.
அப்துல்லான்னு சொல்லுவோம். நபிகள் நாயகத்துடைய அத்தா பேர், பாப்பா பேர் என்ன? அப்துல்லா. அப்துல்லான்னு என்ன அர்த்தம்? அல்லாஹ்வின் அடிமை. அப்ப நபிகள் நாயகத்துடைய வாப்பாவுக்கு அப்துல்லான்னு பேர் இருந்தா, இப்ப நபிகள் நாயகத்துக்கு முந்தைய அல்லாங்கிறவங்க தெரிஞ்சிருக்குல்ல? அல்லான்னு தெரிஞ்சிருந்தா தானங்க அல்லாஹ்வுடைய அடிமைன்னு பேர் வைக்கல. அப்துல்லாங்கிற வார்த்தைக்கு அர்த்தம் அல்லாஹ்வுடைய அடிமை. அல்லாஹ்வுடைய அடிமை நபிகள் நாயகத்துக்கு பேர் இல்ல, அவங்க தகப்பனாருக்கு பேர் இருக்கிறது. அவங்க தகப்பனாருக்கு அவங்க பாட்டனார் பேர் வச்சிருக்கிறார். அவரே அப்துல்லான்னு பேர் வச்சிருக்கிறாருன்னு கேட்டா அல்லான்னு ஒருத்தன் இருக்கான்னு அவங்களுக்கு தெரிஞ்சு இருக்கிறது, அவனுக்கு இவர் அடிமைன்னு தெரிஞ்சு இருக்கிறது. அப்ப அல்லாங்கிற வார்த்தையை அப்படி பயன்படுத்தினாங்க என்பதற்கு நபிகள் நாயகத்தினை தகப்பனார் பேர் அப்படி இருந்ததே ஆதாரம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே தன்னை முகமது இப்னு அப்துல்லான்னு சொல்லி இருக்கிறார்கள். அப்துல்லா தகப்பனார் பேர் கட்டுக்கதையிலிருந்து தெரிஞ்சுக்கல, அல்லாஹ்வுடைய தூதர் வாயினாலே வந்திருக்கு. எப்படி வந்திருக்குது? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹுதைபியா உடன்படிக்கை எழுதுனாங்க இல்லையா? அதை எழுதும்போது எப்படி எழுதுனாங்கன்னு கேட்டா முகமது ரசூலுல்லாஹ்னு எழுதுனாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் முகமதுக்கும் மக்காவுல உள்ள முஷ்ரிக்குகளுக்கும் ஏற்பட்ட ஒப்பந்தம் எழுதுனாங்க. உடனே அப்ஜெக்ஷன் பண்ணிட்டாங்க. அது அல்லாஹ்வுடைய தூதர் முகமதுங்கிற உடனே அல்லாஹ்வுடைய தூதர் ஏத்துக்கிட்டா எதுக்கே விவகாரம்? விவகாரமே நாங்க ஏத்துக்கிறதுனால விவகாரம் இருக்குது. அப்ப அக்ரிமெண்ட்ல எப்படி நாங்க அல்லாஹ் உனக்கு உங்க ஆட்களுக்கு நீ அல்லாஹ்வுடைய தூதர் ஆயிரி, எங்க ஆட்களுக்கு நீ அல்லாஹ்வுடைய தூதர் இல்ல, உன் ஒரிஜினல் பேரை எழுதுட்டாங்க. உடனே ரசூல் ஸல்லல்லாஹு என்ன பண்ணிட்டாங்க? முகமது ரசூலுல்லாஹ் அழிச்சு போட்டு அழிக்க சொல்லிட்டு எழுதுறாங்க. எப்படி எழுதுறாங்க? ஹாதா மா காலா அலைஹி முகமது இப்னு அப்துல்லா, அப்துல்லாவுடைய மகன் முகமதும் இந்த அரபு மக்களும் எழுதி கொண்ட ஒப்பந்தம் தான் எழுதுறாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் வந்து அழிச்சுட்டாங்க. ஒத்துக்கிறவன் சொல்லி பாயிண்ட் சரிதான். அல்லாஹ்வுடைய தூதர் ஒத்துக்கிட்டு தான் Islam த்துக்கு வந்திருப்பானே. உன்னை அல்லாஹ்வுடைய தூதர் ஏத்துக்கிறாங்கனாலதான் விவகாரம் உன்னை தடுக்கிறதே நாங்க காரணமே அதான் தான் இருக்குன்னு சொன்னாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் பயன்படுத்தி இருக்கிறாங்க. இது புகாரில 2700வது Hadhees, 3184வது ஹதீஸ்கள்ல பார்க்கலாம். அதே மாதிரி அன ரசூலுல்லாஹ் அழிக்க சொன்னு சொல்றாங்க, நான் ரசூலுல்லாஹ் தான், அல்லாஹ்வுடைய தூதர் தான், அன முகமது அப்துல்லா, அப்துல்லாவுடைய மகன் முகமது நான் தான் அப்படின்னு சொன்ன செய்தியையும் புகாரியில 4251வது ஹதீஸ்ல பார்க்கலாம். அதே மாதிரி வானத்தை படைச்சது யார்? ஏற்கனவே சொன்னோம் இல்லையா? பூமியை படைச்சது யாருன்னு கேட்டா அல்லான்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்ப அல்லாஹ் தெரிஞ்சு வச்சுக்கிறாங்க அவங்க. அதே மாதிரி மலையை இறக்குறது யாருன்னு கேட்டா அல்லான்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனா உன்னைய படைச்சது யாருன்னு கேட்டா அல்லான்னு சொல்லியிருக்கிறாங்க. இதெல்லாம் திருமறை Quran ல 29 61 31 25 வசனம். அதாவது 29வது அத்தியாயம் 61வது வசனத்தை நீங்க பாருங்க. 31வது அத்தியாயம் 25வது வசனத்தை பாருங்க. 39வது வசனம் 38வது வசனத்தை பாருங்க. 29வது வசனம் 29வது அத்தியாயம் 63வது வசனத்தை பாருங்க. 43வது அத்தியாயம் 87வது வசனத்தை பாருங்க. அதே மாதிரி வந்து 33வது அத்தியாயம் 84ல இருந்து 89 வரைக்கும் பாருங்க. இதுல எல்லாம் அல்லாஹ் என்ன சொல்றான்னு கேட்டா, வானத்தை படைச்சது யாருன்னு கேட்கும் போது அவங்களுடைய எதிரிகள் சொன்னாங்க அல்லான்னு சொல்லி. பூமியை படைச்சது யாருன்னு கேட்கும் போது நபிகள் நாயகத்தினுடைய எதிரிகளை ஒத்துக்கிட்டான் அல்லான்னு ஒத்துக்கிட்டான். உன்னைய படைச்சது யாருன்னு கேட்கும் பொழுது அந்த எதிரியை சொன்னா எங்களை படைச்சது அல்லான்னு சொல்லி. அப்ப அல்லாங்கிற வார்த்தையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முதல்ல அறிமுகப்படுத்தவில்லை. அல்லாஹ் என்பது நபிகள் நாயகம் காலத்தில் அவங்களுக்கு முந்தி அதுக்கு முந்தி அதுக்கு முந்தி பயன்படுத்தப்பட்டு வந்த ஒரு வார்த்தை. யாருக்கு பயன்படுத்தப்பட்டு வந்தது? இது பற்றிய கூடுதலான விவரங்களை இன்ஷா அல்லாஹ் நாளைய தினத்தில் பார்ப்போம். இன்றைக்கு.